முதலில் பெண்களுக்கு துணிச்சு அதனால நம்ம டிரான்ஸ்பேரண்டா இருக்கணும்னு முடிவு கட்டிய நான் பயணத்தை மேற்கொண்டேன் அதனால்தான் இவ்வளவு நாள் அரசியலில் இருந்தால் கூட என் மீது எந்த ஒரு சொல்லும் சொல்ல முடியாத அளவிற்கு நாம் இருக்கிறோம் என்றால் அதற்கு முதல் காரணம் இன்னொரு இந்த இணையதள வாசிகள் இருக்கிறாங்க பாருங்க ஆணை இவ்வளவு கேவலப்படுத்துகிறார்களா என்ற சொன்னால் சொல்ல முடியாது அதாவது ஆண் வந்து வச்சுக்கலாம் இளைஞரா தன்னை காண்பித்துக் கொள்ளலாம் இளைஞர் அணியில அறுபது வயசுல இருக்கலாம் ஆனா நாற்பது வயசை தாண்டினே ஒரு பெண் தலைவர் உனக்கு எதுக்கு இந்த வேலை யாருடா கேவி யாரு கிளவி நாங்களும் அப்படி இல்லை நீங்கள் தளர்ந்து போனாலும் தளராமல் தலைமை பண்பாடு பலம் வருதவர்கள் தான் பெண்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்

இவர்கள் நடு இரவு போய் டிஸ்கஷன் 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 இருப்பாங்க ஆனா பெண் தலைவர்கள் ஒரு பத்து மணியை தாண்டி எல்லாம் இங்க போனாங்க இதுக்கு போனாங்க எப்படி போனாங்க யார் கூட போனாங்க நீங்க பத்து கூட போலாம் அது இதையெல்லாம் பெண் தலைவர்கள் எதிர்கொண்டு வருகிறோம் என்பதையும் குறிப்பாக இந்த பாலியல் தீண்டல்கள் இந்த அம்மா சொன்ன மாதிரி ஒரு வருது புதுவையில் ஒரு சின்ன குழந்தை மரியாதைக்குரிய குடியரசு தலைவர் இருக்கிறார்கள் மனதிற்கு வேதனையானது என்னன்னா பெண் குடியரசு தலைவர் என்று நாமெல்லாம் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் பெண்கள் மீதான மாற வேண்டும் என்று சொல்வது என்றால் ஒரு பெண் ஜனாதிபதி பெண்களை நோக்கிய ஆண்களின் பார்வை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு பெண் நடிகை சொன்னதை பார்த்துட்டார்கள் ஆதாரம் என்ன அந்த பெண் அவன் முத்தம் கொடுக்கும்போது தனக்கு நடந்தவை தவறு என்று சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை நிர்பயா பட்டவர்த்தனமாக நடந்தாலும் அதற்கு தீர்வு கிடைப்பதற்கு எட்டு ஆண்டுகளுக்கு மேலானது

கொள்ளவில்லை யாரிடம் சென்று சொல்வது என்று நான் பரிதவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது பரிதவிக்க ஒரு பெண் ஆளுநர் தெளிவானவரை ஆண்டு கொண்டிருக்கிறேன் வாருங்கள் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறேன் என்று அப்பொழுது ஏற்பட்டதுதான் இந்த மகளிர் தர்பார் மகிழா தர்பாராக இருந்து தமிழ் கேட்டால் மகளிர் தர்பாராக மாற்றிவிட்டேன் தர்பார் இங்க ஏற்கனவே பார்வை பெண்ணால் முடியும் வாருங்கள் இறைவோம் தீர்ப்போம்

மனதிற்கு மிகுந்த கவலையாக இருந்தது யாரிடமும் சாய்ந்து கொண்டு சிஸ்டமாக பாருங்க என்னை யாராவது சாய்த்து கொள்ள மாட்டார்களா என் வீடு யாராவது அந்த செலுத்த மாட்டார்களா என்பது பெண்ணுக்கு தேவையில்லை யாரிடமும் சாய்ந்து கொண்டு ஆரிதல் தேடாத கர்வம் இது யாரிடமும் சாய்ந்து கொண்டு ஆரிதல் தேடாத கர்வம் இது எனவே இந்த புன்னகைக்கு பின் ஒரு திறமை இருக்கத்தான் செய்கிறது யார் தோளிலும் சாய்ந்திடாத கர்வம் இது இந்த புன்னகைக்கு பின் ஒரு இருக்கத்தான் செய்கிறது அதுதான் பின்னால் ஏதோ புன்னகை இல்லை இந்த புன்னகைக்கு பின்னால் ஒரு திணிர் இருக்கும் அந்த திளர் என்ன என்றால் நீ செய்யும் மாநில வீட்டு விட்டு வளரலாம இல்லையா பெண் என்று திருள் இருக்கும் என்பதை சொல்கிறேன் இந்த திருள் சாதாரண திருள் அல்ல இந்த இணையதளத்தை திறந்து பார்த்தால் என்னென்ன எழுதுகிறீர்கள் ஒரு ஆணையத்தில் எழுதுவீர்களா ஒரு பெண் என்றால் உங்களுக்கு இலக்காரமாக போய்விட்டதா ஆண் குழந்தை இருந்தால் பரவாயில்லை ஆண் பெண் உயரமாக இருக்க வேண்டும் ஆண் கருத்தாக இருந்தால் பரவாயில்லை பெண் வெள்ளையாக இருக்க வேண்டும் ஆண் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை பெண் அழகாக இருக்க வேண்டும் எப்படி இருந்தாலும் இந்த மனது அழுத்தாகாமல் இருக்க வேண்டும் அதுதான் முக்கியம் நான் பெண்கள் அதிகமாக அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்கிறேன் ஆண் பார்த்து இந்த சமுதாயம் யாரை கிண்டலும் பேசியதோ அந்த சமுதாயம் எனக்கு சில நேரங்களில் ஜெயலலிதாவின் திணிர் சில நேரங்களில் பிடிக்கும் அது அதனால் தான் நான் முறை பதிவு போட்டேன் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் கரும்பு பெண்மணியாக சில நேரம் இருந்திருக்கிறார்கள் இரும்பு பெண்மணியாக பல நேரம் இருந்திருக்கிறார்கள் பெண்கள் அரசியலில் மட்டுமல்ல என்னை யாரும் தொட்டுவிடக் கூடாது தொட்டால் பெண் இந்த பெண் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் மின்சாரம் மட்டும் ஷாக் அடிக்காது பெண்ணும் அடிப்பாள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் பெண்களிடம் இருக்கும் பிரச்சனை நான் குறிப்பாக இருந்திருக்கிறேன் ஆண்களை பல அரசியல் விழாக்களில் சந்தித்திருக்கிறேன் பல விவாதங்களிலும் சந்தித்திருக்கிறேன் ஆனா ஒரு சொட்டு தண்ணீர் என் கண்ணில் இருந்து வரக்கூடாது என்பதை நான் தீராகவே இருந்திருக்கிறேன் சொல்லுவார் கலங்கி கொண்டு தங்கையில் கண்ணீர் வந்தது என்றால் அதற்கு வரு பின்னால் வருகின்ற ஒளி அந்த கண்ணீர் மறைத்து விடும் அதனால் பாரதி செல்வானை தேம்பி அழும் குழந்தை நொண்டி நொண்டி என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு மன்னிக்க வேண்டும் மாற்றுத்திறனாளி என்பதை பாரதி எப்படி சொல்லுவார் ஆக தேம்பி அழும் குழந்தை நொண்டி நீ பலம் கொண்டு போராடு பாப்பா மோடி இடித்து பாப்பா முகத்தில் மீண்டு பாப்பா இதை செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நோக்கத்தில் பாலியல் நோக்கத்தில் வருகின்ற யார் வேண்டுமானாலும் அவர்களுக்கு அடி விழ வேண்டும் என்பதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னொன்று தைரியமாக எடுத்து சொல்ல வேண்டும் அப்படி சொன்னால் மட்டும்தான் நல்லது நடக்கும் என்பதை நான் தெரிந்து கொள்கிறேன் இங்கே அம்மா சொன்னதை போல போலீசில் இன்னும் அதிக பெண்கள் வர வேண்டும் அரசியலில் இன்னும் அதிக பெண்கள் வர வேண்டும் எந்த இடத்தில் பாலியல் வந்தாலும் அதை உடனே இங்கே வந்து சொல்லுகின்ற ஒரு போரம் இருக்க வேண்டும் அதனால் தான் இன்று நாங்கள் மகிழா தர்பார் அட் ஜிமெயில் என்ற இமெயிலை உருவாக்கி இருக்கிறோம் யார் வேண்டுமானாலும் இதில் தொடர்ந்து கொள்ளலாம் தொடர்ந்து கொண்டால் எங்களால் இயன்றவரை அவர்களுக்கான உதவிகளை நாங்கள் செய்வோம் பெண்கள் எல்லாம் ஏதோ ஆணைகள் கூட்டுக்குள்ளே விடுவதை போல இருந்து விடுவார்கள் நாம் ஆட்டம் எப்படி வேண்டுமானாலும் ஆடலாம் என்று இந்த ஆணுலகம் நினைத்துக் கொண்டிருக்கிறது இதையெல்லாம் கேலி செய்தாலும் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் தளத்தில் கேலி செய்தாலும் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் வெளிந்தழுவோம் என்பதை இந்த பெண்ணுலகம் இன்று சொல்லியே ஆக வேண்டும் என்ன அப்படிப்பட்ட ஒரு திணி உங்களுக்கு இந்த பெண்ணுலகை முதல்ல பெண்களே கேலி செஞ்சு பார்ப்பாங்க அதுக்கும் அவங்க அசாசினேஷன் பண்ணுவாங்க அதுவும் அடங்கு எதையாவது ஒரு வகையில் அவர்களை அடித்து ஒடித்து உட்கார விட வேண்டும் என்று நினைப்பார்கள் அப்படி உட்கார வைத்து விட முடியாது என்பதைத்தான் இந்த நிகழ்வு உங்களுக்கு எடுத்து சொல்கிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் பெண்களெல்லாம் ஏனோ மறுபடியும் இப்படி பண்ணாது அப்படி பண்ணாது அப்படி இருக்காது இப்படி இருக்காது கிடையாது ஒரு புரட்சி ஏற்பட வேண்டும் பாரதி சொல்வான நல்லரை மேற்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் சேலை உழுந்தாலும் சேலையில முள்ளு உழுந்தாலும் பாதிப்பு தான் இந்த சேலைய முள்ளா என்ன பண்ணுவீங்க முல்லை முள்ளால்தான் எடுக்க வேண்டும் என்று சேலைகள் எல்லாம் முள்ளாக மாறிவிட்ட பிறகு முட்கள் எல்லாம் எங்கே செல்ல போகிறது என்பதை நான் பார்க்கத்தான் போகிறோம் அதனாலதான் அந்த துணிச்சல் இருக்க வேண்டும் நான் இந்த செய்தி சொல்வது இனிமேல் இந்த பாலியல் சீண்டல்கள் இதை போல பாலியல் சொந்த குறிப்பாக திரைத்துறையில் இதுல வேற திரைத்துறையில கேட்கிறாங்க ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி நமக்கு வேணுமான்னு கேட்டா அந்த துறையை சார்ந்த நடிகர்கள் எனக்கு எதுவும் தெரியாது எப்படி சொல்ல முடியும் கூட நடிக்கும் பெண்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும் அவர்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் வேண்டும் கேமா கமிட்டி மாதிரி கமிட்டி வேண்டாம் அவர்களின் பிரச்சனைகளை சொல்வதற்கு ஒரு மேடை இருக்க வேண்டும் ஒரு தளம் இருக்க வேண்டும் அந்த தளத்தை உருவாக்கி பெற வேண்டும் எப்பவுமே ஒரு தளம் இருக்கு எனக்கு ரொம்ப மனதிற்கு வேதனையான விஷயம் என்னன்னா நான் மருத்துவக் கல்லூரி பயிற்சி மருத்துவராக இருக்கிறேன் லதா என்ற ஒரு பெண் நிறை மாத கர்ப்பிணியாக உடல் முழுவதும் தீயை வைத்துக் கொண்டு கர்ப்ப வயிறு பிளந்து அந்த குழந்தையின் கை என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று கேட்கிறது நான் போய் தீ வச்சுக்கிட்ட இல்லையே வரத சின்ன கொடுமை என்னோட நகையை என்ன கொடுக்கல ஆனா என் குழந்தை பிறந்த பத்து பவுன் நகை போட்டு அருங்காகுடி போட்டு வளையல் போட்டு செயின் போட்டு தான் கொண்டு வர வேண்டும் என்று என் மாமியார் சொன்னார்கள் இதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை அதனால் நான் தீ வைத்துக் கொண்டேன் எங்க அப்பா கடனை என்னோட கல்யாண கடனை அடைக்கல நான் சொன்னேன் ஏமா உனக்கு என்ன தெரியும் தெரியும் ஷார்ட் தெரியும் அப்ப நீ நல்லா சம்பாதிச்சு பத்து பவுன் போட்டு தைரியமா மாமியார் வீட்டுக்கு போற வரைக்கும் நீ இருந்திருக்க வேண்டியதுதான் கேட்கும்போது அந்த பெண் சொன்னது உங்களை போல ஒரு மருத்துவரை நான் சந்தித்திருந்தால் நிச்சயமாக நான் என்னை தீ வைத்திருக்க அப்ப என்ன என்றால் அவர்களுக்கு என்று ஒரு பகிர்வு தேவைப்படுகிறது அவர்களுக்கு என்று ஒரு தளம் தேவைப்படுகிறது என்று அதற்காகத்தான் நம்மை போன்றவர்கள் என்னை பொறுத்தமட்டில் மட்டில் ஆளுநராக இருந்தாலும் சரி கட்சி தலைவராக இருக்கும்போதும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மக்கள் சந்திப்பு நான் நடத்தினர் மக்களோடு தொடர்பு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மக்கள் அதிகமாக தொடர்பில்லாத ஒரு ஆளுநர் பதவியை வேண்டாம் எட்டு வந்த பேர் கமெண்ட் பண்றாங்க பதவி ஆசையில பெரிய பதவி பார்த்திருக்கீங்க யாராவது ஆக பெண்கள் என்றால் என்ன வேண்டுமானால் நீங்கள் சொல்லலாம் எதை வேண்டுமானாலும் பேசலாம் இந்த உலகம் அதை கேள்வி கேட்க கேட்காது என்ற நிலை இல்லை யார் கேள்வி கேட்கவில்லை கேள்வி கேட்போம் என்பதை உயர்த்துவதற்காகத்தான் இந்த மேடை ஆளுநராக இருக்க வேண்டும் ஆளாக இருந்தால் போதும் மக்களுக்கான ஆளாக இருந்தால் போதும் ஆக இன்று இவ்வளவு பிரச்சனைகள் கிருஷ்ணகிரியில ஒரு குழந்தைய கேம்ப் நடத்தி அதுக்கு அவளுக்கு அதிகமா பிரைஸ் கொடுக்கிறாங்களாம் பெண்கள் இதில் மயங்கி மயங்கிவிடக்கூடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ரொம்ப அழகா சொன்னாங்க மேடம் சுதா சுதா சேஷியன் ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொன்ன உடனே மயங்கிட வேண்டியது நீ சொல்லி நான் அழகாக இருக்கணும்னு இல்லையா நானே அழகுதான் யா நீ என்னடா சொல்றது அப்படின்ற மெண்டாலிட்டி வேணும் அழகு என்பது முகத்தில் இல்லை அகத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பெண்கள் வீரத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நான் பெண்களுக்கு சொல்கிறது அன்பு இருக்கிறதா அறம் இருக்கிறதா அழகு இருக்கிறதா இல்லை இருந்தால் உங்களை தூக்கி வீச வேண்டும் அஷ்டலட்சுமி உங்களுக்கு எந்த லட்சுமி பிடிக்கும் எனக்கு தைரிய லட்சுமி தான் பிடிக்கும் தைரிய லட்சுமி இருந்தா மற்ற லட்சுமிகள் தானாக வந்து கொண்டு விடுவார்கள் அதனால தான் பல நேரங்களில் தைரியம் இல்லாமல் இந்த உலகம் நம்மை பார்த்து என்ன சொல்ல போகிறதோ என்பதை புரிந்து கொள்ளாமல்

களஞ்சத்தை ஏற்படுத்தாத தளம் இருக்க வேண்டும் ஒரு முறை ஒரு கம்ப்ளைண்டை சொல்லிட்டு அவ்வளவுதான் அதை போறாங்கல்ல அவங்க யார் தெரியுமா அன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னாங்கல்ல அவங்கதான் அது இப்படிதான் அடையாளம் சொல்றது ஆளுக்கு அந்த அடையாளம் கிடையாது ஆளுக்கு எந்த அடையாளமும் கிடையாதுங்க ஆனா பெண்ணுக்கு எல்லா அடையாளமும் உண்டு ஆக இவையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நாம் பெண்ணாக பலம் பொருந்தியவளாக பலம் பெற வேண்டும் அதே நேரத்தில் சிறு பெண்ணாக இருந்தாலும் பெரிய வயது சொன்ன மாதிரி ஒன்பது வயசையும் பார்க்க மாட்டேன்றானுங்க ரெண்டு வயசையும் பார்க்க மாட்டேன்றானுங்க தொண்ணூறு வயசையும் பார்க்க மாட்டேன்றானுங்க ஏன் பா மாட்டானுங்க மாட்டானுங்க மாட்டோம் உனக்கு என்ன மரியாதை இப்படி நடந்து கொள்வது மிருகங்கள் அவர்களுக்கு மரியாதை கிடையாது இப்படி நடந்து கொள்பவர்களுக்கு தூக்கு தண்டனை தான் தீர்வாக இருக்க முடியும் மனிதாபிமானம் வந்துடும் அங்க வந்து மனித ஹியூமன் ரைட்ஸ் வந்துருவாங்க ரைட்ஸ் இல்லாதவனுக்கு எதுக்கு ஹியூமன் ரைட்ஸ் ஹியூமனே இல்லாதவனுக்கு எதுக்கு ஹியூமன் ரைட்ஸ் மிருகங்கள் நான் ஒரு கவிதை படித்த ஒரு அம்மா வந்து முதியோர் இல்லத்துல இருக்காங்க வந்து யாரும் பாக்கிறது இல்ல எப்பதாச்சும் வந்து பாக்குறது அதுக்கு அந்த அம்மா எழுதுறாங்க என்னிடம் பால் குடித்த மிருகங்கள் எப்பவாவது வந்துவிட்டு விட்டு செல்லும் எவ்வளவு கவலையான வார்த்தைகள் பாருங்க என்னிடம் பால் குடித்த மிருகங்கள் எப்பவாவது வந்துவிட்டு செல்லும் அதே போலதான் பெண்ணை பெண்ணாக மதிக்காதவர்கள் மிருகங்கள் அந்த மிருகங்களுக்கு என்ன மரியாதை ஆக பெண்ணிலகம் என்பது பாரதி சொன்னதைப் போல மிகுந்த நன்னடை மேற்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞான செருக்கோடு வாழ்வோம் பிரச்சனைகள் இருந்தால் அதை சொல்வோம் தீர்ப்போம் நாம் தீர்ந்து போக மாட்டோம் தயவு தற்கொலையை தீர்வாக எடுக்காதீர்கள் ஒரு தினமளவில் ஒரு கவிதை ரொம்ப நாளைக்கு முன்னால படிச்ச ஒரு பெண் கவிஞரிடம் கேட்கிறார்கள் மார்ச் எட்டு நீங்க கொண்டாட போறீங்களான்னு அந்த பெண் கவிஞர் அப்பதான் ஒரு தற்கொலைக்கு போய் கொண்டு வந்து விட்டு அவர் அமர்ந்து இருக்கிறார் அவர் சொல்கிறார் கொண்டாட போவதில்லை ஏனென்றால் தன்னை தானே தீக்கிரையாக்கி ஒரு பெண்ணை பார்த்து விட்டு வந்திருக்கிறார் அந்த பெண் கவிஞர் அவர் சொல்கிறார் நான் கொண்டாடப் போவதில்லை அப்படியெல்லாம் என்ன நெருப்புக்கும் உனக்கும் நெருங்கிய தொடர்பு விதியினால் எரிகிறாய் மதியினால் எரிகிறாய் அடுப்பில் வைத்த பால் பொங்குகிறது எப்போது காய்ச்சிய பாலில் ஊற்றிய ஒரு சொட்டு பயிராக மாறுகிறது நீ மாறுவது எப்போது தாயாய் தங்காயாய் தெய்வமாய் அடையாளப்படுத்தப்பட்டவளை நீ மனுஷியாவது எப்போது உன்னை கொண்டாடுகிறேன் அப்போது மகிழ்ச்சியான மகிழ்ச்சியாக துணிச்சலான மகிழ்ச்சியாக நீ மாறு அப்பொழுது உன்னை கொண்டாடுகிறேன் என்று சொல்கிறேன் ஆக பெண்கள் தலைவர்களாக இருந்தாலும் ஆசிரியர்களாக இருந்தாலும் நடிகைகளாக இருந்தாலும் காவல்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அம்மா இருக்காங்க ஒரு காவல்துறை அதிகாரி முடிய பிடிச்சி இழுக்கிறது என் நடக்குமா அவ்வளவு கேவலம் என்னன்னு ஆண் தொப்பில்லைன்னா முடி முடியலையேன்னு அது வேற விஷயம் ஆனாலும் ஒரு பெண்ணின் முடியை பிடித்து இழுக்கும் அது எந்த துறையாக இருந்தாலும் அரசியல் தாவியார் இருந்தா என்ன நான் இணையதளத்தில் கேள்வி பேசுவேன் நீ காவல்துறையா தான் முடிவு பிடிச்சி மனநிலை மாற வேண்டும் பெண்கள் யாராக இருந்தாலும் துணிச்சலாக சில நேரங்கள் அவங்க ஐடென்டிட்டியை கொடுக்க பயப்படுறாங்க அதனால் ஐடென்டிட்டி கொடுக்க வேண்டாம் இதை போல ஒரு போரத்துல மெயிலில் நீங்க கொடுத்தீங்கன்னா உங்க ஐடென்டிட்டியை மறைத்துவிட்டு உங்களுக்கான தீர்வை கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் ஏனென்றால் இந்த பெண்ணினம் இன்னும் நிறைய நாள் வாழ வேண்டும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவ்வளவு பிரச்சனைக்கு வந்தப்புறம் வீட்டை போதும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை பெண்ணியவாதிகள் பேசுறவங்களுக்கும் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் நாகரீகம் என்ற வகையில் பெண்களை ஒரு அபாயகரமான சூழ்நிலைக்கு சில நேரங்களில் இட்டு சென்று விடுகிறீர்கள் என்னால எங்களை தனியாக அனுப்ப மாட்டேங்க ஒரு வயசு வரைக்கும் அதுக்கப்புறம் நான் தனியாக தான் சுத்தினேன் அந்த வயது வரைக்கும் அந்த பாதுகாப்பு தேவையாக இருக்கிறது அந்த தேவையான பாதுகாப்பு இருக்கும்போது உடை விஷயத்திலும் சரி நடை விஷயத்திலும் சரி நடக்கின்ற விஷயத்திலும் சரி பெண் குழந்தைகளை கண்டித்து வளர்க்க வேண்டும் என்பதை கண்காணித்து வளர்க்க வேண்டும் கண்காணிப்பு இல்லாம அப்படியே விட்டுட்டு எல்லா பிரச்சனைகளையும் மாற்றின பிறகு நீங்கள் அழுவதில் பலன் இல்லை அதனால் பெண் குழந்தைகளை பாதுகாத்து வளர்ப்போம் சமுதாயத்தில் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் வெகுண்டு எழுவோம் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜுக்கு போறேன் இங்கே கல்கத்தா மெடிக்கல் காலேஜில் ஒரு பெண் பாவம் இதை நாங்கள் மருத்துவக் கல்லூரி மாணவிகளாக இருக்கும்போது சந்தித்து இருக்கிறோம் ஓய்வு அறை கிடையாது ஓய்வில்லா இல்லா படி செய்யும் மருத்துவர்களுக்கு ஓய்வு அறை கிடையாது ரெண்டு பேட்டி இருக்காங்க ரெண்டு மருத்துவர்கள் தூங்கிட்டு இருப்பாங்க எங்கேயாவது ஒரு கிளாஸ் ரூம் திறந்திருக்கான்னு போய் பார்ப்போம் கிளாஸ் ரூம் திறந்து இருந்ததுன்னா அந்த பெஞ்சில படிப்பு தூங்குவோம் நான் மருத்துவராக இருக்கும்போது அதே நிலை இன்றும் அதே நிலை அரசாங்கத்தில் நான் கேட்டுக் கொள்கிறேன் மருத்துவர்களை மருத்துவர்களாக பாருங்கள் அவர்களுக்கான ரெஸ்ட் ரூமும் வேணும் ரெஸ்டிங் ரூமும் வேணும் ரெஸ்ட் ரூமை பத்தி யாரும் கவலைப்பட்ட ரெஸ்ட் ரெஸ்டிங் ரூமை பத்தி கவலைப்படுறது இல்ல ஒரு பெண் கோவை மருத்துவ கல்லூரியில் சொல்கிறாள் நாங்க வந்து டியூட்டி முடிச்சிட்டு வாஷ்ரூம் போனா ஹாஸ்டலுக்கு போயிட்டுதான் திரும்பி வர முடியும் இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்க அவங்க இதே பிரமாண பிரச்சனைக்கு போதும் தனியா போகும்போது பாலியல் சிந்தைகளுக்கு உள்ளாகிறார்கள் ஆக எல்லோரையும் பாதுகாப்பாக நாம் வைத்திருப்போம் அதே நேரத்தில் பயமில்லாமல் இல்லாமல் வைத்திருப்போம் இந்த சமுதாயத்தில் பெண்கள் தலைவிலிருந்து நடக்க வேண்டும் எந்த துறையாக இருந்தாலும் நீ வந்து தப்பு செஞ்சா ஆண்களாக இருந்தால் தண்டனை கிடைத்தே ஆக வேண்டும் பெண்களும் அதே நேரத்தில் நம்மை நாம் உணர்ந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெருமையோடு உங்களை எல்லாம் உறுதித்தன்மையோடு இருக்க வேண்டும் என்று ஒன்றே மட்டும் சொல்லி கவிக்கோ அப்துல் கலாம் அவர்களின் அப்துல் ரஹ்மான் அவர்களின் கவிதை எனக்கு ஒன்று பிடிக்கும் வேலிக்கு வெளியே தலையை நீட்டும் கிளைகளை வெட்டும் தோட்டக்காரனே பூமிக்கு அடியை நழுவும் எனது வேர்களை நீ என்ன செய்துவிட முடியும் வேலைக்கு வெளியே கிளைகளை நீட்டினால் அந்த கிளைகளை வெட்டுவார்கள் நான் வாழ்வேன் நிழல் தருவேன் பழம் தருவேன் பூக்கள் தருவேன் நான் ஏனென்றால் நான் ஆல மரம் நான் வாழ்வதற்கான மரம் வீழ்வதற்கான மரம் அல்ல என்பதை இந்த உலகிற்கு சொல்லுவோம் நல்ல நிகழ்ச்சி இந்த பாலியல் சிந்தல்கள் இனிமேல் நிச்சயமாக நடக்க கூடாது நடந்தால் தான் கிடைக்கப்பட வேண்டும் என்பதை சொல்லி விடுந்து விடைத்திருக்கிறேன் நன்றி வணக்கம்